Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். தேர்ஸ்டே மார்னிங் காலை சாப்பாட்டுக்கு கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நைட்டே அரிசியை 3 தடவை வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஒரு கப் அளவு அரிசி தான் எடுத்திருந்தேன். நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம ஊற வச்ச தண்ணியை சமைக்கும்போது கண்டிப்பாக சேர்த்துக்கணும், கீழே ஊற்றிடக்கூடாது. இந்த தண்ணியை நல்லா வடித்து வச்சுட்டு இப்போ இந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூட நம்ம கூழ் ரெடி பண்ணலாம். ஆனால் அதை விட இந்த இதுதான் எங்களுக்கெலாம் அந்த டேஸ்ட்டு தான் பிடிச்சிருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு அந்த ஊற வச்சிருந்த தண்ணி எடுத்துருந்தோம்ல அதை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த மிக்சி ஜார் அலசி ஊற்றி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது வேக போகும்போது. ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். karuppu kavuni arisi வெந்ததுக்கப்புறமா நம்ம 2 டைப்பில் கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒன்று ஸ்வீட் சேர்த்து பண்ணலாம், இன்னொன்று தயிர் உப்பு சேர்த்து நார்மல் கஞ்சி மாதிரி நம்ம செய்யலாம். கூழ் மாதிரி கம்பங்கூழ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்வீட் கஞ்சினா பாயசம் மாதிரி இருக்கும். நார்மலாக நம்ம பாசிப்பருப்பு பாயசம் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். காலை சாப்பாட்டுக்கு எங்களுக்கு ஸ்வீட் அவ்வளோவா பிடிக்காது. இந்த கம்பங்கூழ் மாதிரி கூழ் மாதிரி செய்கிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு நம்ம இப்போ தயிரை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு சின்ன பாக்கெட் தயிர், அது கூட கொஞ்சம் தண்ணி, கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பும் இதுலேயே சேர்த்துக்கிட்டு நல்லா அதை இந்த மாதிரி பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு மோர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். கஞ்சி வெந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தயிரை நம்ம இது கூட சேர்த்துடணும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா. இந்த வெங்காயம் பச்சை மிளகா நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா அதுவும் பார்த்து நம்ம சேர்த்துக்கிடலாம். கஞ்சி வந்துட்டு அரிசியை கொரகொரப்பாக அரைச்சனால இந்தளவுக்கு ரெடியாக இருக்குது. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டோம்னா குக்கர்லலாம் வேக வைக்கக்கூடாது. சட்டியில் வச்சு வேக வைக்கும்போது கை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். karuppu kavuni அரிசியில் சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம கூழ் ரெடி பண்ணிட்டாலும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னது ஹெல்த்தியாக ரெடி பண்ணுறதுன்னு தெரியலை, ஐடியா இல்லை. ஸோ வடகம் அதை தான் பொரித்து வச்சுருந்தோம். இதுக்கு ஹெல்த்தியான தொட்டுக்கறி என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வெறும் கஞ்சியை கண்டிப்பாக சாப்பிட முடியாது, தொட்டுக்க ஏதாவது இருந்தால் தான் அது சாப்பிட முடியும். சாப்பாட்டு வேலை முடிஞ்சதுமே நமக்கு அடுத்த வேலை என்னது, பாத்திரம் கழுவுறது தானே. சிங்கில் பாத்திரம் நிறைய சேர்ந்து இருந்துச்சு.
சாப்பாடு செய்யும்போதே பாதி வாஷ் பண்ணிட்டேன். குக்கர் மட்டும் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு கழுவுறதுக்கு, அதனால் அதை ஊற வச்சுருந்தேன். இருந்தாலும் காலை சாப்பாடுங்கிறனால காலை சாப்பிட்டது, அப்புறம் முத நாள் உள்ள அந்த சோத்து பானையில் உள்ள கஞ்சிலாம் ஊற்றிட்டு பானை சட்டின்னு நிறைய சேர்ந்துடும். ஸோ அதெல்லாம் கழுவிட்டு தான் நான் சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்கும், சமையல் பண்ணும்போது ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம இதை பண்ணிட்டு மொத்தமாக கழுவிக்கலான்னு இருந்தால் ஒரு மாதிரி டென்ஷனாகவே சமைக்கிற மாதிரி இருக்கும். சமையல் முடிச்சுட்டு நம்ம வெசில் வேறு வாஷ் பண்ணணுமே அப்படின்னு அது ஒரு மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நீட் பண்ணி வச்சுட்டோன்னா ரிலாக்ஸாக சமைக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி தான் இப்போல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். நான் முன்னாடி பண்ணியிருக்கேன், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வைக்க போகும்போது வேலை ஹெவியாக இழுத்துட்டே போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பண்ணால் டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ பாத்திரம்லாம் கழுவிட்டு மொதல் நாள் வச்சிருந்த மீன் ஒன்று வந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சிடலான்னு ஃபஸ்ட்டு சூடு பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு அடுப்பில் பீக்கங்காய் காய்ச்சறதுக்கு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. அந்த ஸ்டவ் சிம்மில் தான் இருக்குது. நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பானையில் ஒலை ஊற்றி வச்சுட்டேன். அந்த மீனான சட்டியை இறக்கிட்டு சோத்து பானையை வச்சுருவேன். அது ஒரு பக்கம் சூடாக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஆணத்தை தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் எடுத்து வச்சாச்சு. பீக்கங்காய் ஆணம் காய்ச்சறதுக்கு ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துடலாம் எண்ணெய் சூடானதும். அப்புறமா சின்ன வெங்காயம், ஒரு நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தக்காளிலாம் தேவைப்படாது. வெங்காயம் வதங்கும் போது உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கும்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உப்பு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருந்த பீக்கங்காவை சேர்த்துடலாம். ஸோ பீக்கங்காலேயும் உப்பு நல்லா சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெங்காயத்தில் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்தேன். காய் வந்து நல்லா ஒரு பொரியல் செய்யும்போது எந்த மாதிரி வதக்குவோம் அந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்க விட்டுலாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு பக்கம் அம்மா வந்து பானையை இறக்கிட்டு டீ சூடு பண்ணிக்கிட்டாங்க. 11 மணிக்கு டீ குடிக்கிற பழக்கம் உங்களில் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பீக்கங்காய் வேகிறதுக்குள்ளேயும் அரிசியை கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை தான் கழுவிக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் ஒலை சூடானதும் போட முடியும். ஸோ களைஞ்சிட்டு ஊற வச்சாச்சு.
அதுக்கப்புறமா தேங்காய் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இப்போ வந்து அதை அரைச்சி பால் மட்டும் எடுத்து வைக்கணும். தேங்காய் பால் எடுக்கிறது எனக்கு எப்போவுமே பிடிக்காது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ தேங்காய் பால் எடுத்துடலாமா? தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி 3 சட்டி தேவைப்படும். அப்புறமா அந்த துணி, நாங்கள் துணி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த துணியை வந்து அலசி எடுத்தாச்சு. சட்டிகளுமே நான் அலசி எடுத்துக்கிட்டேன். பக்கத்தில் இன்னொரு சின்ன சட்டி வச்சுருக்கேன்ல, அதில் தண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம அப்பப்போ வாஷ் பேசனுக்கு போனோன்னா இன்னும் கொஞ்சம் சிந்தும். ஸோ இந்த மாதிரி கைக்கு தண்ணி வச்சுக்கிட்டோன்னா கவுண்டர் டாப்பில் எல்லா சமையலுக்குமே இந்த மாதிரி ஒரு சின்ன சட்டியில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நம்ம அப்பப்போ கையை வாஷ் பண்ணிக்கிட்டோன்னா அங்கங்கே சிந்தாமையும் இருக்கும், தண்ணியும் வேஸ்ட் ஆகாது.
அண்ட் then இந்த துணி நான் எப்பப்போலாம் தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுறேனோ எல்லாத்துலேயுமே காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஒரு துணி அப்பப்போ மாற்றிடுவோம், கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா துணியை மாற்றிடுவோம். இந்த மாதிரி துணியை வச்சு புளிய போகும்போது, துணியை வச்சு புளியும் போது நான் சிந்த தான் செய்வேன். மற்றபடி அந்த தேங்காய் வடி வச்சுலாம் நம்ம பால் புளிவோம்ல, அப்போல்லாம் நிறைய சிந்தும், தேங்காய் பூ எல்லாமே செதறி போய் கிடக்கும். பட் இந்த மாதிரி பண்ணும்போது அழகாக எதுவுமே அந்த தேங்காய் பூலாம் அங்கிட்டு இங்கிட்டு செதறாமல் அழகாக டஸ்ட்பினில் கொட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி துணி நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக இதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு ஒன்று தச்சு வச்சுக்கோங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க துணியை வச்சே புழிஞ்சிருவாங்க. அதாவது நான் தச்சு வச்சுருக்க மாதிரி தச்சு கூட வச்சுக்க மாட்டாங்க. இதே துணியை வந்து துணியாகவே கையில் பிடிச்சிட்டு பால் புழிஞ்சு எடுத்துருவாங்க. நம்மளால் முடியாது, நானாக மிஸ் பண்ணிடுவேன். தேங்காய் பூ எல்லாமே திரும்ப பால்லையே கொட்டிடும். அதனால தான் நான் தச்சு வச்சுருக்கேன். இடையில இடையில பீக்கங்காவையும் கிண்டி விட்டுக்கிட்டே பால் புழிஞ்சு எடுத்தாச்சு. ஏன்னா இந்த பக்கம் இதை மறந்துட்டோன்னா இது ஏதாவது கருகி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பாலில் வந்துட்டு மசாலா தூள் கரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா சீரக சோம்பு தூள் அப்படின்னு சொல்கிற அந்த கறி மசாலா தூள்
2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூனுக்குள்ளே தேவைப்படும். இதை சேர்த்துட்டு கையால் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறலாம். கையால் கரைச்சாதான் அதோட கன்சிஸ்டன்சி நமக்கு தெரியும். திக்காக இருந்துச்சுன்னா ஓகே, நம்ம சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை தண்ணியாக தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் மசாலா தூள் சேர்த்துட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். உப்பும் இதிலையே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பீக்கங்காய் செய்கிறதுனால அதில் வதங்குறதுக்கு உப்பு போட்டுட்டேன்னா ஸோ வந்துட்டு காயில் எவ்வளோ உப்பு இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு மசாலா கரைக்கையில் உப்பு சேர்க்கலை. மசாலா தூள் கரைச்சதுக்கப்புறமா பீக்கங்காய் பார்த்து நல்லாவே வெந்துருந்துச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா காயில் நல்லா உப்பு சேர்ந்து இருந்துச்சு. ஸோ இந்த ஆணத்துக்கு முட்டையும் சேர்க்கறதுனால மசாலா கரைசலுக்கு அந்த முட்டைக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மசாலா கரைசலையும் சேர்த்துட்டு ஆணத்தை மூடி மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டாச்சு.
இந்த பக்கம் ஒலையுமே சூடாயிருச்சு. அரிசி நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், ஊற வச்சுருந்தேன். அதனால அரிசியும் சேர்த்துட்டு கவுண்டர் டாப்பில் இருக்க மற்ற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த பீக்கங்காய் ஆணத்தில் முட்டை சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 5 முட்டையை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை ஆணத்தில் சேர்க்க போகும்போது டைரெக்டாக ஆணத்துக்கு நேராக வச்சு உடச்சி சேர்த்துடக்கூடாது. ஏன்னா ஒரு சில நேரத்தில் கெட்டு போன முட்டை இருக்கும். ஸோ அதை அப்படியே நம்ம ஊற்றிட்டோன்னா மொத்த ஆணமுமே வீணாக போயிடும். இல்லாட்டி முட்டை உடைக்க போகும்போது அந்த முட்டை தோடு உள்ளே விழுந்துடும். அதை எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் ஒரு கிண்ணத்தில் முட்டையை உடச்சி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்தா நல்லது. எங்கள் வீட்டில் 5 பேர்னால நான் அன்றைக்கி 5 முட்டை சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ ஆளுக்கு ஒரு முட்டை அந்த மாதிரி கணக்கு பண்ணி ஊற்றிக்கிடலாம். முட்டையை சேர்த்துட்டு ஒரு முட்டை சேர்த்துட்டு அடுத்த முட்டை உடச்சி கிண்ணத்தில் செக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டோன்னா முட்டை வந்து ஒன்றா வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் நகட்டி நகட்டி ஊற்றிக்கிறணும்.
முட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டா முட்டை வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தலைப்பால் சேர்க்கணும். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. முட்டை வேகிற அந்த கேப்பில் நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்போ சேர்ந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பீக்கங்கானும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இந்த ரெசிபியை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக அன்றைக்கி அந்த பீக்கங்காய் வந்து கொஞ்சம் முத்துனதாக இருந்துச்சு, சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இல்லை. பட் ஆணத்தோட டேஸ்ட் இருந்துச்சு. ஆணத்தை ஓப்பன் பண்ணியாச்சு. முட்டை சூப்பராக வெந்து வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா என்னென்னு தெரில இந்த மாதிரி ஆணத்தில் முட்டையை வேக வைக்கிறது. ஆனால் எங்கள் வீட்டில் இது ரொம்ப ஃபேவரட் எல்லாருக்குமே. ஒரு முட்டையை ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணி விடலாம். அதை விட இந்த மாதிரி முழுசாக எடுத்து சாப்பிட்றது தான் எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நாங்கள் ஆளுக்கு ஒரு முட்டைன்னு சேர்த்துப்போம். தனியாக வேக வச்சு சாப்பிட்ற முட்டையை விட இந்த மாதிரி ஆணத்தில் உடச்சி ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வெந்துருச்சு. இப்போ நம்ம தலைப்பாலை ஊற்றி ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் எந்த காய்கறி வேணால் போட்டு செய்யலாம், நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆணம் சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஓலைத்தட்டு போட்டு மூடி வச்சோன்னா வேர்த்து வடியாது. இதில் உள்ள அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் வழியாக ஆவி வெளியாகிரும். கிளாஸ் மூடியிலலாம் ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது இந்த பர்பஸ்க்காக தான். ஆணம் காய்ச்சியாச்சு. சோறுமா பார்த்து வடிச்சுப்பாங்க. நானும் தம்பியும் பால்வாடி வரைக்கும் போயிட்டு வரலான்னு கிளம்புனோம். சஃப்வானும் கூட வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சஃப்வானுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுல, ஸோ முட்டை கொடுப்பாங்க. அதை பற்றி என்னென்னு விசாரிச்சுட்டு வரலாம், சத்து மாவும் வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். பட் அன்னைக்கு வந்து சத்துணவு டீச்சர் அங்கே இல்லை, ஆயமாக தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட மாவு மட்டும்தான் வாங்கிட்டு வர முடிஞ்சிச்சு. முட்டையோட விவரம் என்னென்னு கேட்க முடியல. எங்கள் ஊரில் 2-3 பால்வாடி இருக்குது. இது வந்து முருகன் கோயில் பக்கத்தில் உள்ள பால்வாடி. அதில் தான் எங்களுக்கு இவன் பேர் இருக்குது. ஸோ வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு மாதத்துக்கு எத்தனை பாக்கெட் மாவுன்னு எனக்கு தெரியல. நான் எல்லா மாதமும் ரெகுலராக வாங்குறதில்ல. அதனால் டீச்சர் எத்தனை தராங்களோ வாங்கிப்பேன். இன்றைக்கி வந்து டீச்சர் இல்லாதனால ஆயம்மா எத்தனை வேணும்னு கேட்டாங்க. எனக்கு வந்து அந்த 2 டைப் மாவு இருக்குல்ல, அதில் ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு மாவு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது, அது நார்மலாக நமக்கு தெரியும். இன்னொன்று வந்து கர்ப்பிணி பெண்கள் அப்புறம் பாலூட்டும் தாய்மார்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பேக் கொடுத்துருக்காங்க. அதாவது மதர்ஸ்க்கு தனியாக போட்டிருக்காங்க, பேபிஸ்க்கு தனியாக போட்டிருக்காங்க. அதை பார்த்து வாங்கிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸில் செக் பண்ணி பார்த்தா உளுந்து மாவு அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து மதர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. எனக்கு இவ்வளோ நாள் பால்வாடி சத்து மாவுனா எல்லாமே ஒன்றுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ நான் கேட்டு வாங்கியிருந்தேன், எனக்கு ரெண்டுமே வேணும்னு சொல்லிட்டு.
அன்றைக்கி அண்ணன் நவாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி காலையில் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஒரு வீடியோ பார்த்துட்டு நவாப்பழம் சாப்பிடணும் போல் இருக்குன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். நான் யார்ட்டையும் சொல்ல கூட இல்லை. வாங்கிட்டு வந்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்துட்டு உடனே போய் வாஷ் பண்ணிவிட்டு ஆசை ஆசையாக எடுத்து சாப்பிட்டா பார்க்குறதுக்கு கனிஞ்சு போன மாதிரி இருக்க இந்த பழம் ஒரே புளிப்பு, 2-3க்கும் மேலே சாப்பிட முடியல. அப்புறமா ஒரு சாயந்தரம் போல் சத்து மாவுலேருந்து ஏதாவது ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இதிலேருந்து ஒரு கப் மாவு மட்டும் எடுத்து கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். சஃப்வானும் ஒரு வேளை சாப்பிட்டாதான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு தான் குழந்தைங்களுக்குள்ள மாவு எடுத்திருந்தேன். கப்பில் கொட்டுறப்பே சிந்திடுவேன், எனக்கு சிந்தாமல் எதுவுமே கொட்டவே தெரியாது. அதுவும் வீடியோ எடுக்கும்போது அநியாயத்துக்கு கொட்டுது. அதை உடனே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இல்லாட்டி தண்ணி பட்டு பட்டு மாவு ஒரு மாதிரி திட்டு திட்டாக படிஞ்சுக்கிறோம். அப்புறமா க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அந்த சத்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறமா அதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு உருண்டை போடணும். மாவு ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் ஆறட்டும்னு சொல்லி விட்டுட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு வரைக்கும் சத்து மாவு சேர்த்துட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிறணும், கட்டி இல்லாமல். இப்போ உருண்டை பிடிக்க வேண்டிய மாவை எடுத்து கையில் ஏதாச்சும் தண்ணி இல்லாட்டி நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை போட்டுக்கிடலாம். நம்ம நார்மலாக சத்து மாவு வந்து பால்வாடியில் சுடு தண்ணியை வச்சு செஞ்சு தான் தருவாங்க. அதை இப்படி கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குது. நார்மலாக நம்ம சத்து உருண்டை ரெடி பண்ணுவோம்ல, அதை விட கொதிக்க வச்சு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நெய் சேர்த்து உருண்டை போட்டு சாப்பிட்டோன்னா நல்லா இருக்குது. ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக போட்டு வச்சாச்சு. திரும்ப ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப் தண்ணி, ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து அது கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த வாட்டர் ரெடி பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகவே பண்ணிக்கலாம், எனக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு அரை கப் நாட்டு சர்க்கரை அரை கப் தண்ணி கூட கரெக்டாக இருந்துருக்குமோ என்னவோ. இது வந்து நான் செஞ்சது கொஞ்சம் அதிகமாகவே தெரிஞ்சிச்சு. இன்னொன்று என்னென்னா, நான் அந்த உருண்டையை வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டேன். எல்லாத்தையும் இதில் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணலை, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஏலக்காவும் தட்டி சேர்த்துக்கிட்டேன். அந்த குட்டி உருண்டைகளை உள்ளே சேர்த்துட்டு கரைச்சி வச்சிருந்த மாவையும் உள்ளே சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே தேங்காய் பூ சேர்ப்பாங்க. ஆனால் நான் சஃப்வானுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தேங்காய் பூ சேர்க்கலை. ஒரு 4-5 இது அவனுக்காக எடுத்து வச்சுட்டு அப்புறமா அது மேலே நட்ஸ் கட் பண்ணி சேர்த்தேன்.
அவ்வளோதான், இந்த சத்து மாவு paal kozhukattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மகனுக்காக எடுத்து வச்சிருந்ததை அவன் சாப்பிடவே கிடையாது. அவனுக்கு ஸ்வீட் பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிட்டா நல்லதுன்னு பார்த்தா நான் சாப்பிட கிடையாது. நம்ம சாப்பிட்லாம், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தானே. எப்பயாவது ஸ்வீட் அதிகமாக சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஸ்வீட் தான் இது. அன்றைக்கி நைட்டு இதை சாப்பிட்டதே ஃபில்லிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு டின்னர் சாப்பிடல. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.